Welcome to Umaharibabu channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைப்பூ பஜ்ஜி எப்படி செய்கிறது அப்படின்னா, ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, மிளகாய் பொடி, தனி மிளகாத்தூள் அதுதான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் பஜ்ஜி செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். எல்லாத்தையும் இந்த மாதிரி கட்டி இல்லாமல் இந்த பதத்துக்கு கலக்கிக்கோங்க. அப்போ தான் அதில் நல்லா ஒட்டும். நான் கலக்கி எடுத்தாச்சு. அவ்வளோதான். இதில் இந்த பூவை போட்டு ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம் மாவில் விட்டு விட்டு. இந்த மாதிரி பெரிய பூவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் பஜ்ஜி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். சின்ன சின்ன பூவெல்லாம் வடை, பொரியல் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பெரிய பூவை எடுத்து போடும்போது தான் அது நல்லா பஜ்ஜி மாதிரி வரும். மாவு நல்லா கலக்கியாச்சு. இந்த மாதிரி போட்டு இதில் இப்படி ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்து எண்ணெயில் போட்டோன்னா அது மாவு உதிராமல் அப்படியே வரும். இந்த மாதிரி நீங்கள் தனித்தனியாகவும் எடுத்து போட்டுக்கலாம். அப்படி உங்களுக்கு தனியாக எடுத்து போடுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா மொத்தமாகவும் போட்டு அது ஒரு பக்கோடா மாதிரியும் போட்டுக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். எப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஆனால் பூ வந்து கொஞ்சம் பெரு பெருசாக இருக்கணும். அந்த அடி பூவை தான் எடுத்து போட முடியும். அந்த குட்டி குட்டி பூ போட்டோன்னா அது சரியாக வராது, சின்ன சின்னதாக இருக்கும். இந்த மாதிரி மேலே இருக்க பூ மட்டும் நான் எல்லாம் எப்படியும் கலக்கி எடுத்து வச்சாச்சு. நான் வந்து முன்னாடியே வடை செய்துட்டேன், அதனால் அந்த எண்ணெயிலேயே போட்டுக்கலாம். நீங்கள் வந்து தனியாக எடுத்து வச்சு எண்ணெய் யூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இப்படி ஒவ்வொன்றா தனியாகவும் போட்டுக்கலாம், மொத்தமாகவும் போட்டு பக்கோடா மாதிரியும் போட்டுக்கலாம். விருப்பம் இருக்கவங்க இஞ்சி பூண்டு விழுதும் அதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டெல்லாம் சேர்க்கலை, வெறும் தனி மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு இது மட்டும் தான் சேர்த்துருக்கேன். சு சமையல் சோடாவும் சேர்க்க மாட்டேன். அவ்வளோதான். கொஞ்சம் கலர் ஆனதும் எடுத்துடலாம். அவ்வளோதான், வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். பாருங்கள், பஜ்ஜி மாதிரியே அழகாக வந்துருச்சு. இது கொஞ்சம் தொகுராக இருக்கும், பூவுங்கிறதால ஒரு தொகுரோட அந்த டேஸ்ட்டோடு இருக்கும். ஆனால் சாப்பிட நல்லாயிருக்கும். நல்லா வெந்தாச்சு, மொறு மொறுன்னு எதுவுமே இல்லாமல். பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு, நல்லாயிருக்கும். பாய். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.